நானே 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 தனே தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அப்பனுக்கு முன்பிருந்த யானை முகத்தோனே, அப்பனுக்கு முன்பிருந்த யானை முகத்தோனே, உன்னை அடிபணிந்தேன் நானே, அருமை மாறி கதவடிக்க அருள் ஒரு சீமானே.
நன்னே நானே நானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தனே தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
கந்தனுக்கு முன்பிருந்த கணபதிய வாரோ, கண்டிருந்து பாரோ, இந்த கருணை மாறி கதவடிக்க கவிகள் அள்ளி தாரோ.
நன்னே நானே நானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தனே தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஆரவல்லி சூரவல்லியன் அழகு சுந்தரவல்லி, ஆரவல்லி சூரவல்லியன் அழகு சுந்தரவல்லி, ஆறு மதங்க செல்வி ஆத்தாளுக்கு போடுங்கம்மா அடுக்கு மொள பாரு.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
தேவாதி தேவர் போற்றும் சிவனுடைய பாலா, பள்ளி தெய்வயானின் தோளா, சுரியாலையும் பாருமையா திருச்செந்தூர் வேளா.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அழகு நல்ல தாமரையிலா மந்த விட்டு வமணிய, அழகு நல்ல தாமரையிலா மந்த விட்டு வமணிய, நீ கல்விக்கு அதிபதிய அருள் புரிய வேண்டும் அம்மா ஆத்த சரஸ்வதிய.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
அம்மா வரா அம்மா வரா கம்மாக்கார ஓரம், அம்மா வர அம்மா வரா கம்மாக்கார ஓரம், அவ அண்ணாராதா மேல அழகு பாத சிலம்பி வாச கேட்கிறது வெகு தூரம்.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
குளத்தோரம் குடிச கட்டி அங்க இருப்பா மாறி, குளத்தோரம் குடிச கட்டி அங்க இருப்பா மாறி, அவ கோபருவக்காரி, அவ குணத்திலையும் சிறந்தவதான் குங்கும பொட்டுக்காரி.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
கொட்டு சத்தம் முப்படாதி கொட்டு சத்தம் முப்படாதி கொட்டு சத்தம், கோவில விட்டு வருவா நீங்க போடுங்க ஒரு குலவ, நம்ம குறைகளையும் அறிவா. குழந்தை இல்ல முப்படாதி குழந்தை இல்ல முப்படாதி குழந்தை இல்ல மக்களுக்கு குழந்தை வரான் தருவாரு.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனம் நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
பச்சைக்கறி நாங்க பணத்தினியில குளிப்போம், பச்சைக்கறி நாங்க தும்பா மணித்தண்ணியில குளிப்போம், மணி வீரதமா இருப்போம். அந்த பழனி மலை முருகனுக்கு பறந்த kummi அடிப்போம்.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
சுட்டக்கறி நாங்க தும்பா சொனத்தண்ணியில குளிப்போம், சுட்டக்கறி நாங்க தும்பா சொனத்தண்ணியில குளிப்போம். நாங்க சுத்தமாக இருப்போம். சுருதி மலை முருகனுக்கு சுருந்த kummi அடிப்போம்.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
கோயிலுக்கு உள்ள இருப்பா குழந்தம போடாதே, கோயிலுக்கு உள்ள இருப்பா குழந்தம போடாதே. ஆனா கொஞ்சம் அவளை பார்த்தா நான் கூப்பிட்டு நான் கூப்பிட்டு நான் அழைச்சா குழவ போட்டு வருவா.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
போடுங்கம்மா ஒரு குழவ வருவாள மாதாய, போடுங்கம்மா ஒரு குழவ வருவாள மாதாய. முப்போடாதே அம்மா அவ குழவ சத்துவம், நம்மளோட குழவ சத்துவம், நம்மளோட குழவ சத்துவம் கேட்டுக்கிட்டு கும்மியாட்டம் போட்டா.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
மாளிகைக்கு உள்ள இருப்பா மாரி மகமாயி, மாளிகைக்கு உள்ள இருப்பா மாரி மகமாயி. அவ மைய மந்திரக்காரி, அவ மக்களுக்கு அவ மக்களுக்கு சொந்தக்காரி முப்போடாதி தாய.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வாடுங்கம்மா ஒரு குழவ வருவாள மாதாய, வாடுங்கம்மா ஒரு குழவ வருவாள மாதாய. அவ உச்சி மகாளி வார, அவ கோடீசனம் உன்னுடைய கோடீசனம் உன்னுடைய கோடீசனம் காத்திருக்கும் கோவில விட்டு வாமா.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
சிங்கத்து மேல இருப்பா செல்லம போடாதே, சிங்கத்து மேல இருப்பா செல்லம போடாதே. மனசு களம் பார்த்தா அவளை சேவித்த மக்களுக்கு சகல வரமும் தருவா.
நன்னே நான நன்னே நான நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
முத்துப்பட்டி கையில் எடுத்து வாராளமா மாறி, முத்துப்பட்டி கையில் எடுத்து வாராளமா மாறி. திருக்கங்குடிக்காரி அவ முனிநாத்து அவ முனிநாத்து குலவக்காரி முப்பூடாதி தாய.
நன்னே நான நன்னே நான நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்து வாரா, வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்து வாரா. அவ வையகம்புகுளம் தேவி அவளை வணங்கி நிற்கும், அவளை வணங்கி நிற்கும் மக்களுக்கு வளங்கள் மொத்தம் தருவார்.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஐயாயிரம் பொன்பருமா அசல் வயிரம் மாலை, ஐயாயிரம் பொன்பருமா அசல் வயிரம் மாலை. அவ அணிந்திருப்பான் மேல அவனியில, இந்த அவனியில, இந்த அவனியில யாரும் இல்ல அவளழக போல.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
இன்னைக்கு என்னாச்சு, ஒண்ணு போல அடிக்க மாட்டேங்குது. ஓடுங்கொடி மேல பூரணியாந்த மறையா, ஓடுங்கொடி மேல மலர் பூத்து தீரோங்கில இந்த உத்தமிக்கு முப்படாது உத்தமிக்கு தொடுத்துடுங்க ஊசி மனையால.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்த வாரா, வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்த வாரா. அவ முப்பூடாதே வாரா, அவ வந்திறங்கும் உச்சி மாலை வந்திறங்கும் தங்கம்மா வந்திறங்கும் வேலையில போடுங்க ஒரு குலவ.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தன்னை நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
சக்தி வாரா முப்படாது சக்தி வாரா, முப்படாது சக்தி வாரா, சக்தி வாரா சப்பரத்து மேல, சக்தி வாரா சக்தி வாரா சப்பரத்து மேல.
ஏ முத்தாதி.
அழகு சந்திரர போல அவ சந்தோஷமா முப்படாது சந்தோஷமா முப்படாது சந்தோஷமா வந்து இறங்க போடுங்க ஒரு குலவ.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தான நன்னே நானே தன்னை தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
முட்டையில பிறந்தவதா அக்காதங்க எட்டு, முட்டையில பிறந்தவதா அக்காதங்க எட்டு, அம்மா அக்காதங்க எட்டு, அவ அக்காதங்க எட்டு பேருக்கும் அதிபதி போடாதே. அவ ஆவரம்பு நிறமழகி, ஆவரம்பு நிறமழகி, அவ கோல தெரு சடச்சி அம்மா ஆத்தா எக்காதங்க எட்டு பேரும் கோவா.